அத்திக்கடவு அவினாசி திட்டத்திற்காக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நடத்திய பாராட்டு விழாவில் எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட புகைப்படங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் வந்து அந்த நிகழ்ச்சியை புறக்கணிச்சிருந்தார். இந்த பேச்சுக்கள் வந்து எதை உணர்ந்தது சார்?
எடப்பாடி வந்து ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறார், எஸ்பி வேலுமணி ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறார். அந்த ஃபங்க்ஷனில் வந்து செங்கோட்டையன் கலந்துக்க மாட்டார். கலந்துக்காமல் கேள்வி எழுப்புறாரு. எம்ஜிஆர் படத்தை போடல, ஜெயலலிதா படத்தை போடல. ஜெயலலிதா வந்து 3.5 கோடி ஒதுக்குனாங்க. அப்போது பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தார் KP Ramalingam. அவர் படத்தையும் போடல. சங்ககிரி தனபால் இந்த திட்டத்துக்காக உழைச்சார், அதுவும் போடலன்னு. உண்மையிலே இந்த திட்டத்துக்காக உழைச்சது யாருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, என்டையர்லாக பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் கவர்மெண்ட்டில் தான் இந்த திட்டம் வந்து பெரிய அளவுக்கு உருப்பெற்று இவங்க சில கிம்மிக்ஸ் தான் போட்டது. கலைஞர் தான் இந்த திட்டத்துக்கான அரசாணையே போட்டது, கலைஞர் தான். ஸ்டாலின் பீரியடில் தான் அந்த திட்டம் வந்து அதிமுக பீரியடை விட வேகமாக நடைபெற்று அந்த திட்டம் வந்து ஒரு முடிவுக்கு வர்றது வந்து ஸ்டாலின் பீரியடில் தான் வருது. ஸோ திமுக தான் அதுக்காக கிளைம் பண்ணோம். இவங்க வந்து திமுக ஆட்சியில் நிறைவேறின ஒரு திட்டத்துக்காக அதிமுகவுக்கு ஒரு விவசாயிகள் அமைப்பு ஒரு பாராட்டு விழா நடத்துறதுனாலே அது அது ஒரு நியூட்ரல் விவசாய அமைப்பு இல்லை. அப்போ நியூட்ரல் விவசாய அமைப்பாக இருந்தால் இன்றைக்கி இருக்கக்கூடிய பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவரை கூப்பிட்ருக்கணும், மற்றவங்களெல்லாம் கூப்பிட்ருக்கணும், எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு அரசு விழாவாக அது நடத்தியிருக்கணும். அதில் எடப்பாடி பழனிசாமி கலந்துருக்கலாம், மற்றவங்களும் கலந்துருக்கலாம், எல்லாருமே கலந்துக்கிட்ட ஒரு விழாவாக நடந்திருக்கணும்.